உங்களை அழைத்து தலைமை கழகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் அறிவிப்பு தான். நாலுக்கு நாலு ரூம்ல உட்காந்துக்கிட்டு கண்ணாடி போட்டு காப்பி குடிச்சுக்கிட்டு யார் நீங்க தேமுதிகவை பத்தி குறை சொல்லி யார் நீங்க? தப்பு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பத்திரிகையாளர்களும் சரி, என் தொண்டர்கள், மகளிர் அணி சகோதரிகளே, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. பிப்ரவரி இருபத்தி இருபதுக்கு மேல தேர்தல் தேதி அறிவிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு நல்ல முடிவை நாம் எடுத்து நீங்கள் அனைவரும் மனதார கொண்டாடும் ஒரு முடிவை எடுத்து அதிகாரப்பூர்வமாக தலைமை கழகத்திலே அதிகாரப்பூர்வமாக நாம் அறிவிக்கும் அந்த அறிவிப்பு தான் உண்மையானது. அதனால யார் வேணாலும் எதை வேணாலும் கிளப்பி விடட்டும், யூடியூப்ல எது வேணாலும் போட்டோம், பொய் செய்திகளை போடட்டும், அதையெல்லாம் யாரும் நீங்க நம்ப வேண்டாம். உங்களை அழைத்து தலைமை கழகம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் அறிவிப்பு தான் உறுதியானது, இறுதியானது, அது உங்களுக்கானது என்பதை இந்த நேரத்துல நான் சொல்றேன். விஜய பிரபாகர் சொன்னது மாதிரி நாலுக்கு நாலு ரூம்ல உட்காந்துக்கிட்டு கண்ணாடி போட்டு காப்பி குடிச்சுக்கிட்டு யார் நீங்க தேமுதிகவை பத்தி குறை சொல்லி யார் நீங்க? யார் நீங்க? யாரு? தப்பு. இது நேர்மையான கட்சி. கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஒரு ஒரு ரூபாயும் கேப்டனும் சரி, என் தொண்டனும் சரி, கட்சிக்காக மக்களுக்காக இன்னைக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. யாருக்கிட்டயாவது கேப்டனோ எங்க கட்சியோ எங்க எம்எல்ஏவோ என் தொண்டர்களோ நோட்டு போட்டு காசு வசூல் பண்ணாங்க, யாராவது காமிக்க முடியுமா? கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க, ரவுடிசம் பண்ணாங்க, ஏதாவது ஒரு உதாரணம் காமிக்க முடியுமா? காமிக்க முடியாது. அதுதான் தேமுதிக. ராணுவ கட்டுப்பாட்டுக்கு இணையான ஒரு கட்சியாக நம் தலைவர் உருவாக்குற கட்சி. இது நேர்மையான கட்சி, இது மக்களுக்கான கட்சி. தலைவர் சொல்லி சொல்லி வளர்த்திருக்கார்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.